அருமை கருதி இந்த திருப்பூவனம்ங்கிற ஊரில், அதனால தான் வருகின்ற மாணிக்கவாசகருடைய குரு பூஜை இந்த திருப்புவனத்தை அடுத்து இருக்கிற ஒரு ஊர் சால கிராமம்னு பேர். நான் அடிக்கடி சொல்லுவேன், சால கிராமம் மிக அற்புதமான ஊர். இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையோடு இருக்கிற ஒரு ஊர். நல்ல அன்பர்கள். அவங்க இந்துக்கள் கோயில் விழாவில் அவங்க நீர்மோர் பானகம் விடுவாங்க, தருவாங்க. எந்த ஊருக்கு போனாலும் போல் அந்த ஊருக்கு போகக்கூடாது. ஏன்னா அந்த ஊரில் போனோம்னா மாலை வாங்கியே கழுத்து தலை குனிஞ்சிடும். அவ்வளோ மாலைகள் கொண்டாந்து போடுவாங்க, அவ்வளோ மரியாதை செய்வாங்க, அவ்வளவு நல்லவர்கள் வாழுகின்ற ஊர் இந்த சால கிராமம்ங்கிற ஒரு ஊர். ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கிற, இளையான்குடி பக்கத்தில் இருக்கிற ஊர். அந்த ஊரில் வருகின்ற ஜூலை மாதம் 9ஆம் தேதி மாணிக்கவாசகருடைய குரு பூஜை பெருவிழா ஆணி 25 ஜூலை 9ஆம் தேதி மிக சிறப்பான முறையில் காலையிலிருந்து திருவாசக முற்றோதலும் மாலையில் நம்முடைய திருவாசக ஞான வேள்வியும் நிகழ இருக்கிறது. அதுக்கு முதல் நாள் ராமேஸ்வரத்தில் நம்முடைய விஸ்வகிந்து பரிஷத் அவர்கள் நடத்துகிற ஒரு பெரிய மாநாட்டில், பூஜாரிகள் மாநாட்டில் விழாவும், காசிக்கு செல்லக்கூடிய அன்பர்கள் நம்முடைய திருச்சிராப்பள்ளியை சார்ந்திருக்கிற நம்முடைய ஆயிரநகர செட்டியார் பெருமக்களுடைய அந்த காசி யாத்திரை நிகழ்ச்சி 7ஆம் 8ஆம் தேதியும், 9ஆம் தேதி நம்முடைய திருக்காமகோடீஸ்வரி அம்பிகை உடனாகிய வரகுணேஸ்வரருடைய சன்னதியில் ராமேஸ்வரத்துக்கு அருகாமையில் இருக்கிற, இளையான்குடிக்கு அருகாமையில் இருக்கிற, இந்த திருப்புவனத்துக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு ஸ்தலம் சால கிராமம். அங்கே வான் கலந்த ஞான சித்தர் மணிவாசக பெருமானுடைய குரு பூஜை விழாவை மிக சிறப்பாக சாதுக்கள், சன்னியாசிகள், அடியார்கள் எல்லாரும் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. அங்கேருந்து இந்த பத்திரிகை வைக்கிறதுக்காக சால கிராமம் ராமேஸ்வரத்துலேருந்து நம்முடைய அடியார்கள் அங்கேருந்து வந்து பத்திரிகை வைக்க வந்திருக்கிறாங்க. எல்லாரும் அந்த விழாவில் கலந்துக்கணும். ராமேஸ்வர தரிசனம் பண்ணலாம், திருப்புவனம் போகலாம், இளையான்குடி.